திருநெல்வேலி மாவட்டத்திலிருந்து வருகை புரிந்திருக்கும் பதினாலு வயதிற்கு உட்பட்டோர் போட்டிக்கான அண்டர் போர்டீன் ஸ்டேட் திருநெல்வேலி மாவட்டத்திற்காக விளையாடிய வீராங்கனை என்பதனை பெருமகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். ஓபன் மேட்சில் முதல் போட்டியில் களங்காண கொண்டிருக்கிறார்கள். இவர்களது போட்டி எப்படி இருக்கிறது என்பதை ரசிகர்களால் மட்டும்தான் தீர்மானிக்க முடியும். வெற்றி யாருக்கு என்பதை காத்திருந்து பார்ப்போம். திருநெல்வேலி மாவட்டம் அண்டர் போர்டீனா கோயம்புத்தூர். ஆஹா, அருமையான புள்ளி. சூப்பர் டாக்கல் மூலம் இரண்டு புள்ளி உயர்ந்தது திருநெல்வேலி பள்ளி மாணவி. அருமையான சக்தி கைலாஸ் சேலம் அணியினர்களும் எம்ஏஎஸ் தமிழகத்தின் டாப் டென் கபடி யூடியூப் சேனலில் ஒருவரான வினோ மீடியா. இவர் நமது கொல்லிமலை பகுதியைச் சேர்ந்தவர் என்றதை பெருமகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். ஆஹா ஆஹா, அருமை அருமை. மீண்டும் ஒரு புள்ளி உயர்ந்தது பள்ளி மாணவி திருநெல்வேலி. பாத்தீங்கன்னா அற்புதமா இருக்குது, கண்ணுக்கு ஒத்திக்கணும் போல இருக்குது திருநெல்வேலி பள்ளி மாணவிகள். ஆஹா ஆஹா, மீண்டும் ஒரு புள்ளி உயர்ந்தது. அருமை அருமை. திருநெல்வேலி நிமிடம்.